உலகமெங்கும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் கண்ணன் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது பணவரவு அதிகரிக்க பஞ்சபூத தத்துவத்தை எவ்வாறு இயக்கினா நமக்கு வருமானம் அதிகரிக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பணவரவு அதிகரிக்க பஞ்சபூத தத்துவத்தை எவ்வாறு இயக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய ராசி கட்டத்தில் முதல்ல என்ன தத்துவம், என்னென்ன ராசி என்ன தத்துவம்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிந்த பிறகு நீங்க ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. ஏதோ பன்னெண்டு லக்னத்தில் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. ஒரு மேஷ லக்னமாவோ ஒரு கன்னி லக்னமாவோ மகர லக்னம் ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அப்போ அவங்க இரண்டாம் பாவாதிபதி என்ன கிரகம் வருதுன்னு பாருங்க. அந்த கிரகத்தின் அதிபதி பன்னெண்டு ராசியில் எந்த ராசியில் அமருதுன்னு முதல்ல பாருங்க. அந்த ராசி என்ன தத்துவம் பாருங்க. நீர் தத்துவமா, நில தத்துவமா, காற்று தத்துவமா, நெருப்பு தத்துவமா அப்படின்னு பாருங்க. பார்த்துட்டு அந்த தத்துவத்தை கரெக்டா நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருவர் மேச லக்னத்தில் பிறந்திருக்கார். அப்ப மேச லக்னத்திற்கு ரெண்டாம் பாவதி வருமானம் தரக்கூடிய பாவம். அது என்ன தத்துவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சுக்கிர பகவான் என்ன தத்துவத்தில் இருக்கிறான்னு பாருங்க. அப்போ ஒருவேளை அந்த சுக்கிர பகவான் ஒரு விருச்சகத்தில் இருக்காருன்னு வச்சுக்கங்களேன். அப்ப விருச்சக ராசி என்ன தத்துவம் அப்படின்னா நீர் தத்துவம். அப்ப நீர் தத்துவத்தை கரெக்டா நீங்க இயக்குனீங்கன்னா உங்களுக்கு வருமானம் உயரும். அப்ப நீர் தத்துவத்தை எப்படி இயக்கிறது அப்படின்னா, கோயிலுக்கு இளநீர் வாங்கி கொடுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு பன்னீர் வாங்கி தானமா கொடுங்க. அடுத்து ரெண்டாம் பாவாதிபதி ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஒரு காற்று தத்துவத்துல இருந்தான்னு வச்சுங்களேன். காற்றுனம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காற்றில் மணக்கக்கூடிய பொருட்கள், ஊதுபத்தி மற்றும் பூக்கள். அப்புறம் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கோயில் மணி கூட காற்று தத்துவத்துல இயங்குது. அப்ப இந்த மாதிரி நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு வருமானம் உயரும். ஸோ இது வருமானத்துக்கு மட்டுமில்ல, ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவாதிபதி என்ன தத்துவத்தில் இருக்குன்னு பாருங்க. அதே மேச லக்னத்திற்கு லாபாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். என கும்பம். அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த தத்துவத்தில் இருக்குன்னு முதல்ல பாருங்க. பார்த்துட்டு அந்த தத்துவத்தை நீங்க கரெக்டா இயக்குனீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வரும்.
அதே மாதிரி உங்களுடைய ராசி கட்டத்தில் அதிகப்படியான கிரகங்கள் எந்த தத்துவத்தில் இருக்கோ பாருங்க. கரெக்டா அந்த தத்துவத்தை கரெக்டா இயக்குங்க. இப்போ ஒவ்வொரு ராசி கட்டில் ஒவ்வொருவதற்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு கிரகங்கள் மூன்று கிரகங்கள் இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் அந்த தத்துவத்தை கரெக்டாக இயக்குனீங்க என்றால் அந்த கிரகங்கள், அங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக வேலை செய்யும். அவ்வாறு வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த வீட்டுடைய பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். இப்படி நீங்க பிறந்த லக்னத்திற்கு எந்த பன்னெண்டு பாவாதிபதி என்னென்ன நிகழ்வு நடக்கணும் நினைக்கிறீங்களோ அந்த கிரகம் வந்து பன்னெண்டு ராசி கட்டத்தில் எந்த தத்துவத்தில் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த தத்துவத்தை நீங்க கரெக்டாக இயக்கும் பொழுது நிச்சயம் வருமானம் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு கடன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க லக்னத்திற்கு ஆறாம் பாவம் கடன் கொடுக்கக்கூடிய பாவம். அப்போ அந்த பாவாதிபதி ராசி கட்டத்தில் என்ன தத்துவத்தில் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த தத்துவத்தை நீங்க கரெக்டா இயக்குங்க. அவ்வாறு இயக்குகின்ற பொழுது நிச்சயம் அந்த கிரகம் பலனடைந்து உங்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சார் நான் சீக்கிரம் கடன் கட்டணும் அப்படின்னா உங்க லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவாதிபதி என்ன லக்னத்திற்கோ அதை நீங்க இயக்க வேண்டும். அந்த என்ன பதினொன்றாம் பாவாதிபதி என்ன தத்துவத்தில் இருக்கிறாரோ அந்த தத்துவத்தை நீங்க கரெக்டா இயக்குனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். சார் எனக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமணம் லேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா உங்க லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி என்ன தத்துவத்தில் இருக்கான்னு பார்த்து அந்த தத்துவத்தை நீங்க கரெக்டா இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அந்த பாவம் பலனடைந்து நன்மை நடக்க ஆரம்பித்து விடும். ஸோ இப்படி உங்க ராசி கட்டத்தில் கிரகங்கள்லாம் என்ன தத்துவத்தில் இருக்கு பார்த்துட்டு அதை நீங்க கரெக்டா இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ இவ்வாறு இயக்கி நீங்க பலனடைங்க. நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.